ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணி ஒரு தலை சிறந்த அணிங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இந்திய அணி தான் ஒரு வலுவான அணி. டி20 இங்கிலாந்து அணிக்கு ஆப்போசிட்டான சீரீஸும் இந்தியா தான் வின் பண்ணும், ஓடிஐ சீரீஸும் இந்தியா தான் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அணி பற்றி புகழ்ந்து பேசியிருக்காருங்க முன்னாள் சவுத் ஆப்பிரிக்கா வீரர், லெஜெண்டுன்னு சொல்லாங்க ஜாக் காலிஸ். பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இங்கிலாந்து டி20 சீரீஸ் குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ஜாக் காலிஸ் அவர் பார்த்தீங்கன்னா ஒரு லெஜெண்டர் சொல்லாங்க. சவுத் ஆஃப்ரிக்காக்கோசரம் நல்ல ஒரு ஆல்ரவுண்டர், நிறைய பர்ஃபார்மன்ஸ் சவுத் ஆஃப்ரிக்காக்கோசரம் சூப்பராக கொடுத்துருக்காரு. சமீபத்தில் இந்திய அணி குறித்து என்ன சொன்னான்னு கேட்டீங்கன்னா, பத்திரிக்கையாளர் கேள்வி கேட்டதுக்கு, இந்திய அணி ஒரு ஆபத்தான அணி, அது மட்டும் இல்லாமல் தலை சிறந்த அணியாக வளம் வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அவங்களோட ஃபியூச்சர் ரொம்ப அற்புதமாக இருக்குது. டி20யில் அவங்க விளையாடுறதை பார்க்க எனக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஏன்னா எல்லாருமே அட்டாக்கிங் மூட்லேயே வராங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இந்திய அணி இந்த அளவுக்கு ஆடுறதை பார்க்கறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் முன்னெல்லாம் ஒரு காலத்தில் 2-3 பேர் தான் ஹிட்டராக இருப்பாங்க அடிக்கிறதுக்கு. ஆனால் இப்போ இந்திய அணியில் எல்லாருமே ஹிட்டிங் ஆடுற பிளேயராக இருக்காங்க. அவங்களோட ஃப்யூச்சர் ரொம்ப நல்லா இருக்குது. இதுக்கு ஒரு முக்கிய காரணம் கண்டிப்பாக நான் ஐபிஎல் தான் சொல்லுவேன். ஐபிஎல் மூலியமாக தான் இந்தமாதிரி நல்ல பிளேயர்லாம் ப்ரொடியூஸ் பண்ண முடியுது இந்தியாவில். கண்டிப்பாக இந்த டி20 சீரீஸை இந்திய அணி வெல்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜாக் காலிஸ் பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே இந்திய அணிக்கு ஆதரவாக பேசியிருக்காருன்னே சொல்லலாம். எஸ், அவர் சொல்கிறது கரெக்டுங்க. இந்திய அணி உண்மையாக சொன்னோன்னா ஒரு நல்ல வலுவான அணியை தான் வலம் வந்துட்டுருக்காங்க. அது ஓகே. பட் போன மேட்ச் தோத்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு ஒஸ்ட்டான ஒரு இதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து ஒரு நல்ல ஒரு டீம் செலக்ட் பண்ணி நல்லா எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க நம்ம இந்திய அணி. ஆனால் சூரியகுமார் யாதவ், சஞ்சு சாம்சன் இது போன்ற பிளேயர் ஃபார்ம் அவுட்டாக இருக்கிறதுனால தாங்க போன மேட்ச் தோத்ததுக்கு முக்கிய காரணம். ஏன்னா அவங்களாம் கொஞ்சம் கூடுதலாக ஒரு ரன் அடிச்சிருந்தா கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸ்டார்டிங் கொஞ்சம் அடித்து கொடுத்துருந்தா லாஸ்ட்டில் நம்ம பவுலர்ஸ் ஆல்ரவுண்டர்ஸ் யார், நம்ம அக்சர் பட்டேலோ இல்லை வாஷிங்டன் சுந்தரோ சேர்ந்து ஓரளவுக்கு நல்லா மேட்ச் பண்ணி விளையாடி இருக்கலாம். பட் இந்திய அணியை அது பண்ணலை. அது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஓகே, முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே ஏதோ ஒரு பிளேயிங் லெவல் சேஞ்சஸ் பண்ண போகிறதா தகவல் வந்திருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, முகமது ஷமி ஓகே இருந்தாலும் போன மேட்ச் ஹர்தீப் சிங்கை உக்கார வச்சாங்க. ஏன் உக்கார வச்சுன்னு ஒன்றும் புரியல. பட் அவரை உக்கார வச்சுட்டாங்க. ஆனால் இந்த வாட்டி அடுத்த போட்டியில் கண்டிப்பாக அவர் இறக்க போகிறதா தகவல் வந்திருக்குங்க. ஏன்னா அவர் கிட்டத்தட்ட ஒரு 100 விக்கெட் எடுக்க வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்கார். 98 விக்கெட் எடுத்திருக்கார். இது வரைக்கும் டி20யில் எந்த ஒரு இந்திய பவுலரும் 100 விக்கெட் இது வரைக்கும் தொட்டது கிடையாது. அந்த ஒரு மைல் ஸ்டோனை இப்போ பார்த்தீங்கன்னா ஹர்தீப் சிங் தொடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் அடுத்த போட்டியில் ஹர்தீப் சிங், அப்புறம் முகமது ஷமி, ஹர்திக் பாண்டியா 3 சீமரோட களம் இறங்க போகிறதா தகவல் வந்திருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்திய அணி எந்த மாதிரி ஒரு பிளேயிங் லெவல்ஸ் போகிறாங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், அடுத்த போட்டியில் ஹர்தீப் சிங் 100 விக்கெட் எடுப்பாரா எடுக்க மாட்டாரா, இல்லை இந்தியா ஜெயிக்குமா ஜெயிக்காதா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.